யாரு பத்தி புள்ளியோ தெரியலையே, கை காலெல்லாம் முறிச்சுங்குதே, குப்பில போட்டு வச்சுக்கிறாங்க.
என்னப்பா, யாரு ஜெராக்ஸ்?
இது ஜெராக்ஸா?
ஜெராக்ஸ் தான்பா.
ஜெராக்ஸ் நான் சொல்லுவாங்க இது பேரா? இல்லையா, இது பேரு வேற வச்சா.
யாருதுப்பா கையெல்லாம் ஒஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுதே?
ஆமாப்பா, கையெல்லாம் ஒஞ்சிச்சு எடுத்துட்டான்பா.
உண்டுதானா? இப்பதான் கையெல்லாம் நல்லா இருந்தது.
இப்படி எத்தனை வந்தம்பா, இந்த மாதிரி என் கை தூக்க கூட முடியலப்பா, ஆஸ்பத்திரி செலவு கூட காசு இல்லப்பா.
ஐயோ, என்னப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு? எப்படி இந்த மாதிரி ஆச்சு?
காரணம் எல்லாம் கேட்டுக்கிறான் கம்யூனிட்டி பையன். நான் கை வச்சு தூங்கிருந்தேன்னா லாரி மேலே ஏற்றி போயிடுச்சு.
ஐயோ, நீ எழுந்து கைய இருக்குன்னு சொல்ல வேண்டியதானப்பா?
சொன்னப்பா, அவன் வேற முன்னே ஏற்றிட்டு போயிட்டான்.
அப்ப காசே இல்லையா உங்ககிட்ட?
சுத்தமா இல்ல, ஆஸ்பத்திரி போறது கூட காசு இல்ல.
நீ கவலைப்படாதண்ணா, நீ இப்படி நில்லு, நீ அப்படியே நில்லு, உனக்கு எப்படியாச்சும் காசு ரெடி பண்ணி குடுத்துறேன் நானு.
புண்ணியமா போப்பா, ரெடி பண்ணி குடுத்தானா. எப்பா, இவனை வச்சு 2 மாசம் ஓட்டலாம்.
அம்மா தாயே, இவர் அனாதம்மா, இவர் கை ஒஞ்சி போச்சுமா, உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கம்மா. அம்மா தாயே.
டேய், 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 இப்ப என்ன பண்ற?
உங்களுக்கு கலெக்ஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் தரேன், எனக்கு 10%.
பிச்சை எடுத்து எனக்கு காசு தருவேன், அதுல உனக்கு 10%ஆ? கூட்டுறா கம்யூனிட்டி பையன்.
என்ன உனக்கு கை நல்லா இருக்கு?
கையில நல்லா தானே இருக்குது, புத்துனா ரத்த மரம். நானே ஏமாத்துருவேன், என்ன ஏமாத்துற நீ?
எப்பா செம பிராடு போல இருக்குது நீ.
நீ பிராடே இல்ல, பிச்சை எடுத்துல 10% கமிஷன் ஒண்ணு இருக்கு.
உனக்கு நல்லது பண்ண நினைச்சேன், நீயே கெடுத்துக்கின, நான் என்ன பண்ணுவேன்?
உன் நல்லது வேணாம், ஒண்ணே வேணாம், போடா.
பேசாம நம்மளும் கை கால் உடஞ்ச மாதிரி நடிப்போமா? சரி, நடிச்சு பார்ப்போம். அம்மா தாயே, அம்மா தாயே, ஹெல்ப் பண்ணுங்கம்மா. அம்மா தாயே.
கொஞ்ச நேரத்துல ஏமாத்த பார்த்து போயிரு, மூஞ்ச போயிரு. ஏப்பா!
யோ, அறிவு இல்ல எனக்கு, ரோட்டு பார்த்து நடந்து வர மாட்டே?
டேய், ரோட்டை பார்த்தா நடந்து வந்தேன். என்னடா இந்த பெரிய உருவத்தை வச்சுக்கிறேன்? இச்சத்துக்கு ஒரு பக்கம் சோடு இறங்கி போச்சுடா.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.